அஸ்ஸலாமு அலைக்கும். மினிமலிஸ்ட்டாக இருக்கும் போது நிறைய பெனிஃபிட் இருக்குது. எனக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு டாப் 5ல இருக்கிற பெனிஃபிட்டை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்குறவங்களுக்காக மினிமலிஸ்ட்டை பற்றி ஒரு சில வார்த்தைகள் வந்து சொல்லிக்கலாம். மினிமலிஸ்ட்ன்றது நம்ம தேவையான பொருட்களை அளவோடு வச்சுக்கிறது, அதுதான் மினிமலிஸ்ட் என்னை பொறுத்தவரை. அந்த மினிமலிஸ்ட்டை வந்து எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. எனக்குமே பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாக வந்து இந்த யூடியூப் வீடியோலாம் பார்த்து தான் எனக்கே தெரிஞ்சிச்சு, நம்ம எல்லாம் எது தேவையில்லாமல் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மளுக்கு தெரியும். ஆனால் ஒவ்வொரு விஷயங்களையுமே டீக்ளட்டரிங் பண்ணதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்களை தேவையில்லாமல் வச்சுருக்கோமான்னு தெரியும். மினிமலிஸ்ட்டாக வைக்கும் போது நமக்கு தேவையுள்ள பொருட்களை நம்ம வச்சுக்கிறதுக்கான வசதிகளும் அதிகமாக கிடைக்கும். இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பொருளையுமே டீக்ளட்டரிங் பண்ணதுக்கு பின்னாடி சின்ன வீடாக இருந்தால் கூட அந்த வீடு பெருசாக தெரிகிற மாதிரி தெரியும். இதுதான் ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா மினிமலிஸ்ட்டாக இருக்கும் போது நம்ம எல்லா பொருளையும் ஃபஸ்ட்டு டீக்ளட்டரிங் பண்ணதுக்கு பின்னாடி தான் மினிமலிஸ்ட்டாக ஆக முடியும். அதனால் பார்த்திங்கன்னா எல்லா பொருளையுமே டீக்ளட்டரிங் பண்ணதுக்கு பின்னாடி வீடு வந்து நல்லா பெருசாக தெரிகிற மாதிரி இருக்கும். இது எனக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக எனக்கு தோணுன ஃபஸ்ட்டு பெனிஃபிட். இப்போ செகண்ட் பெனிஃபிட் என்னன்றதை பார்க்கலாம். மினிமலிஸ்ட்டாக மாறினதுக்கு பின்னாடி தேவையில்லாத பொருளை எல்லாத்தையுமே குறைச்சதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எது தேவை எது தேவையில்லைன்ற ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும். அதனால் நம்ம வாங்குகிற பொருளை குவாலிட்டியாக நம்ம வாங்கி வைப்போம். இந்த மினிமலிஸ்ட் டீக்ளட்டரிங்கை பற்றிலாம் தெரியறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு நம்ம வீட்டுக்கு தேவை வாங்கி வைக்கிறோம் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மினிமலிஸ்ட் ஆனதுக்கு பின்னாடி நம்ம வீட்டில் இது வைக்கிறதுக்கு இடம் இருக்கா, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் இருக்குமா, உண்மையாகவே இது யூஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய யோசிச்சு தான் நம்ம ஒரு பொருளை வாங்குவோம். மினிமலிஸ்ட்னாலே பொருளே வாங்கக்கூடாதுன்னு இல்லை, நம்ம பொருள் வாங்கும்போது குவாலிட்டியாகவும் அது வந்து தேவையில்லதாகவும் வாங்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அது வந்து இதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். ஏன்னா அதிகமாக டீக்ளட்டரிங் பண்ணதுக்கு பின்னாடி இவ்வளோ பொருளை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணியிருக்கோம்னு நம்மளுக்கு தோணும். அதுக்கப்புறம் எது தேவையில்லாத நம்மளுக்கு தெரிஞ்சதுக்கு பின்னாடி நம்மளே வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி ஷாப்பிங் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் இருக்கிற பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய செலவுகள் வந்து குறையிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு இன்ஸ்டாகிராமில் இருக்கட்டும், யூடியூப்லையா இருக்கட்டும், ஏதாவது ஒரு ஆடு வருது அப்படின்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு திங்ஸ் வாங்கணும், கிச்சனுக்கு இந்த திங்ஸ் வாங்கணும், இல்லை ஏதாவது ஒரு ட்ரெஸ் பார்க்குறோம் அப்படின்னா அந்த மாதிரி ட்ரெஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு எல்லாருக்குமே ஒரு வாங்கணும்னு ஒரு ஆசை வரும். ஆனால் மினிமலிஸ்ட்டாக ஆனதுக்கு பின்னாடி நம்மக்கிட்ட இது இருக்கே, இதுக்கு பதிலாக எதுக்கு இது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன யோசனை இருக்கும். இதனால் நிறைய செலவுகள் வந்து கம்மியாகும். கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம முன்னாடியே வந்து டீக்ளட்டரிங் பற்றி நிறைய போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணால் தான், ஒரேடியாக நம்ம எல்லா பொருளையுமே தூக்கி போட்டுட்டு கம்மியான பொருளை வச்சு நம்மளால் வாழ முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மினிமலிஸ்ட்டாக மாறணும். அதுக்கப்புறம் இருக்கிற பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டைம் இருக்கிற மாதிரி இருக்கும்.
பெருசாக க்ளீன் பண்ணுற வேலை இருக்காது. எல்லா வேலைகளையுமே இப்போ மினிமலிஸ்ட்ன்றது பொருளை மட்டும் குறைச்சிக்கிறது இல்லை, நம்ம க்ளீனிங் வேலையாக இருக்கட்டும், நம்ம சமையல் வேலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம குறைச்சி நம்ம வந்து மினிமலாக வந்து அதை பெஸ்ட்டாக வச்சுக்கிறதுனாலனால நம்மளுக்கு நிறைய தேவையில்லாத விஷயங்களை டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவைப்படாது. அதனால் நிறைய டைம் வந்து மிச்சமாகிறத உங்களால் பார்க்க முடியும். க்ளீனிங் வேலை ரொம்பவே கம்மியாகும். இது ஒரு பெரிய பெனிஃபிட். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யாராவது இப்போ வீட்டுக்கு வராங்க அப்படின்னா ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப பயமாக இருக்கும், எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வரும். ஆனால் இப்போ சட்டுன்னு யாராவது வீட்டுக்கு வந்தால் கூட ஒரு 5 மினிட்ஸ் போதும், நம்ம எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். அப்படியே வந்து நம்ம க்ளீன் பண்ணாமல் இருந்தால் கூட அது அது அந்தந்த இடத்துல இருக்கும், பார்க்கும்போது ரொம்ப கலைஞ்சிருக்காது. க்ளீனாகவே இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு யார் எப்போ வந்தாலுமே கவலை இல்லை. அதனால இது ஒரு பெரிய பெரிய பெனிஃபிட்னே சொல்லலாம். வேலைகளும் கம்மியாக இருக்குன்றனால நம்மளுக்கு பொருட்களும் கம்மியாக இருக்குன்றனால மற்ற விஷயங்களை நம்ம செலவு பண்ணுறதுக்கான டைம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோமா, அல்லது எக்ஸ்ட்ரா வந்து ஏதாவது படிக்கிறோமா, இல்லை குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற விஷயங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு நிறைய டைம் வந்து செலவு பண்ணலாம். சும்மா சும்மா நம்ம வீட்டில் தேவையில்லாத பொருட்களை பரணியிலேருந்து எடுத்து அதை தொடச்சி அதை கழுவி வைக்கிறது, திருப்பி வந்து அதை யூஸே பண்ணாமல் முடிச்சு போட்டு மேலே வைக்கிறது, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு தீபாவளி, ரம்ஜான் இந்த மாதிரி வரும்போது திருப்பி எடுத்து அதை எல்லாத்தையும் கழுவி கவுத்தி திருப்பி மேலே வைக்கிறது. இதே ரிப்பீட்டாக பண்ணாமல் தேவையில்லாத பொருட்களை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வேலைகள்லாம் மிச்சம் தானே. நம்ம தீபாவளி, ரம்ஜானை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி நம்ம செலிப்ரேட் பண்ணலாம். இந்த மாதிரி க்ளீனிங்கின்னு சொல்லிட்டு நான் அதிக நேரம் செலவு பண்ணாமல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மினிமலிஸ்ட்டை எது எதுலலாம் வந்து நம்ம அப்ளை பண்ணலான்னு பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வாங்குகிற காய்கறி, நம்ம போகிற ட்ரெஸ்ஸஸ், நம்ம யூஸ் பண்ணுற தலவாணி, பெட்ஷீட், அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற சேர், பசங்களோட டாய்ஸ், அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரங்கள், கால் துடைக்கிற மேட்டிலேருந்து எல்லாமே, டவல், இந்த மாதிரி எல்லாமே, கர்ச்சிப்லேருந்து ஹேண்ட்பேக்லேருந்து நம்ம யூஸ் பண்ணுற மேக்கப் திங்ஸ், முக்கியமாக மேக்கப் திங்ஸு. இப்போ நம்மலாம் வந்து ஒரு ஆடை பார்த்தா நான்லாம் அது போட்டால் நல்லாயிருக்குமா, இது போட்டால் நல்லாயிருக்குமான்னு சொல்லிட்டு நிறைய மாற்றிக்கிட்டே இருந்தது உண்டு. ஆனால் இப்போ கரெக்டாக மினிமலாக யூஸ் பண்ணதுக்கு பின்னாடி ஸ்கின் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் வந்து இந்த ஸ்கின் கேர் பற்றி நான் நெக்ஸ்ட்டு வந்து நல்ல ஒரு வீடியோ வந்து போடுறேன். அது உங்களுக்கு எல்லோருக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு மினிமலான ப்ராடக்டில் ஸ்கின் கேர் அண்ட் மேக்கப் வந்து முடிக்கிற மாதிரி அந்த மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து நம்மளுக்கு செலவு மிச்சமாகும். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கின் கேராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மேக்கப், அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸஸ், இதில் ரொம்ப மினிமலாக ரொம்ப கவனமாக நம்மளால் செலவு பண்ண முடியும் இந்த மினிமலிஸ்ட்டை ஜேர்னியை நம்ம ஸ்டார்ட் பண்ணும் போது.
இந்த மினிமலிஸ்டாக ஜேர்னியை நம்ம ஸ்டார்ட் பண்ணதுக்கு பின்னாடி நம்மளுக்கு ஹெல்த்தில் அதிகமாக நம்ம வந்து கவனம் செலுத்த முடியும். இது வந்து ஹெல்த்தில் மட்டும் இல்லாமல் எல்லா விஷயங்களையுமே நம்ம வந்து கவனம் செலுத்துறதுக்கான டைம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் வீடை எப்போ க்ளீன் பண்ணுவோம், சமைச்சு முடிப்போம், இப்படியே தான் டைம் போய்கிட்டு இருக்கும். நம்மளுக்கு அதிகமாக டைம் கிடைக்கும் போது தான் நம்மளுக்கு நாமே எப்படி கேர் எடுத்துக்கிறது அப்படின்றதுக்கான டைம் வந்து நம்மளுக்கு யோசிக்கிறதுக்கு டைம் கிடைச்சாதான் நம்ம வந்து அதை யோசிக்க முடியும் இல்லையா? இப்போ நிறைய டைம் கிடைச்சதுக்கு பின்னாடி நம்மளை எப்படி டேக் கேர் பண்ணிக்கிறது, நம்ம ஹெல்த்தை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்மளால் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்கின்னு, ஹேர், அதுக்கப்புறம் என்னோடய ஹெல்த் விஷயங்களை ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. முன்னாடி ரொம்பவே வந்து ஹீமோகுளோபின்லாம் 6 இருந்துச்சு. இப்போ பேலன்ஸ்டு டயட்டாக நான் ஃபாலோ பண்ணதுக்கு பின்னாடி 12 இருக்குது ஹீமோகுளோபின் வந்து சொல்கிறேன். இது வந்து ஹேருக்குமே பார்த்திங்கன்னா நிறைய முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகிருக்கு, ஸ்கின்னு நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் பேலன்ஸ்டு டயட்டை பேலன்ஸ்டு ஃபுட்டாக எடுத்துக்கிறதுனால தான் இதுக்கான டைம் பார்த்திங்கன்னா மினிமலிஸ்ட்டாக இருக்கிறதுனால தான். இது ஒரு மினிமலிஸ்ட்டாக இருக்கிறதுனால தான் என்னோடய ஹெல்த்தில் வந்து நான் கவனம் செலுத்த முடியுது. நான் வந்து அதுக்குன்னு ரொம்ப நேரம் கிச்சனில் இருந்து சமைக்க மாட்டேன், ஹெல்த்தியாக சமைக்கணும்னு சொல்லிட்டு. நம்ம வீடியோவை பார்க்குறவங்களுக்கு தெரியும், 1 மணி நேரத்துக்கு மேலே எனக்கு நிற்க பிடிக்காது, கடகடன்னு முடிச்சுட்டு வரணும். அதே சமயம் அதில் கண்டிப்பாக ப்ரோட்டீன், ஃபைபர், கார்போஹைட்ரேட், ஃபேட்டுன்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கணும். அந்த மாதிரி தான் நான் பார்த்து சமைப்பேன். ஆல்ரெடி மினிமலிஸ்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க, டீக்ளட்டரிங் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இதோட பெனிஃபிட் எல்லாமே நீங்களுமே வந்து அனுபவிச்சிருப்பீங்க. நான் சொல்கிறது எல்லாமே. இனிமே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கும். அது வந்து கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரேடியாக எல்லாத்தையுமே இழுத்து போட்டு க்ளீன் பண்ணி தூக்கி போடணும்னு நினச்சிங்கன்னா பல விஷயங்களை வந்து மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து டைம் பத்தாமல் இருக்கும். அதனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி ஈஸியாக வந்து டிக்ளட்டரிங் பண்ணி மினிமலாக வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.